ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு குரு பயிற்சி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான மேஷ ராசியிலிருந்து வந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷப ராசியில் வர இருக்கார். 2024 மே மாதம் வராரு. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வைகள் அப்படின்றது இயல்பாக வந்து சிறப்பு பார்வை கொண்டவர். 5, 7, 9 என 3 இடங்களை பார்க்கக்கூடிய அந்த ஒரு தன்மை படைத்த குரு. ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இயல்பாகவே அது வந்து உண்மைதான். அப்போ குரு பகவானுடைய 5ஆம் பார்வை கன்னியிலும், 7ஆம் பார்வை விருச்சகத்திலும், 9ஆம் பார்வை மகர ராசியிலும் விழக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டிருக்கு. இயல்பாகவே வந்து குரு பகவான் கன்னி ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வாக்கு சாதுரியம் இருக்கும், வருமானம் நல்ல விதத்தில் இருக்கும், குடும்பத்தின் ஒத்துழைப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, பொருளாதார நிலையில் நல்ல உயர்ந்த அமைப்பு கொள்வது அப்படின்றது இருக்கும். பண வரவு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்கு வருமானம் நல்லாயிருக்கும், வாக்கு சாதுரியம், அதே சமயத்தில் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், பிரச்சனையே இல்லை. குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தி ஆகிறது, ஒரு விதத்தில் குடும்பம் அமைவது, நல்ல விதத்தில் குடும்பம் அமைவது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க குடும்பத்தோடு சேருவது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி முகப்பொலிவு அதிகரிக்கும். இயல்பாகவே வந்து பேச்சை தொழிலாக கொண்டிருக்கவங்க, பேசியே பிழைக்கக்கூடியவர்கள், நிச்சயமாக அவர்களுக்கு இது அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழில் வியாபாரம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடமானது உங்களுக்கு ரிஷபம். அந்த இடத்துல ஒரு சுபரான குரு பகவான் அமருவது அடுத்த ஒரு வருட காலகட்டம் அற்புதமான யோகம், ஏற்றம், வளர்ச்சி, அதிர்ஷ்டங்களை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? ஒரு விதத்தில் குரு பகவானின் 7ஆம் பார்வை விருச்சகத்தில் விழுவது உங்கள் ராசிக்கு அது 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடம் குரு பார்வை பெறதுனால சுகஸ்தானம் வலுப்பெறும், சுகம் மேன்மை மேம்படும், நிம்மதி, சந்தோஷம், மன நிறைவு, திருப்தி ஏற்படுறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்கும். வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய ஒரு அமைப்பு, புதிதாக வாகனம் வாங்கிறது, இல்லை இருக்கக்கூடிய வாகனத்தை பழுது நீக்கி பயன்படுத்துவது, அல்லது இருக்கின்ற வாகனத்தை கொடுத்துட்டு கொஞ்சம் பெரிய வாகனமாக வாங்கிறது, புது மாடலாக வாங்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி வீடு மாறுறது, அல்லது வீடு கட்டுறது, அல்லது வீடு வாங்கிறது, இல்லை வீட்டை புதுப்பிப்பது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள். இடம் நிலவிலன்கள் அமையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இடம் வாங்கிறது, விவசாயம் சார்ந்த விஷயங்களில் லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு விதத்தில் அது நிறைவு தரும். சரிங்களா? அதனால் இந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, சுகமேன்மை நல்லாயிருக்கும். வண்டி வாகனங்கள், பொருளாதாரங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு. தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன் செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களால் நன்மைகள் உண்டு. வீட்டில் சுப காரியங்கள் உண்டு. எதிர்பார்த்த ஏற்றம், வளர்ச்சி, உங்களுடைய முயற்சிக்கான முன்னேற்றம்னு அற்புதமாக இருக்கும். யோகம் தரக்கூடியதாக இருக்கும். ஒரு விதத்தில் வளர்ச்சி, பொருளாதார மாற்றம் கட்டாயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால் பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்கு இது அதி அற்புதமான யோகம்னே சொல்லலாம். சரிங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மகர ராசியில் விழுது. அப்போ 6ஆம் இடத்தில் குரு பார்வை இருக்கிறது. 6ஆம் இடம்ன்றது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, வேலை, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரியான விஷயம். இப்போ இந்த இடத்துல ஒரு சுபகிரகத்தின் பார்வை இருக்கிறதுனால எதிரிகளின் பிரச்சனை இருக்காது, எதிரிகளின் தொல்லை இருக்காது, எதிரிகளால் வரக்கூடிய அலைச்சல், கஷ்டம், கவலை மறையக்கூடும். அதன் மூலம் பெரிய தொல்லைகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். நல்ல வேலை கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், மன நிறைவுக்குரிய பலன் நிச்சயமாக அந்த இடத்துல உண்டு அப்படின்னு சொல்லலாம். சுப கடன்கள் உண்டு. அதாவது கடன் கிடைக்கும். அந்த கடனை வச்சு ஒரு வீடு கட்டுறது, இல்லை ஒரு வாகனம் லோன் போட்டு வாங்குறது, இடம் வாங்குறது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிகழக்கூடும். புரியுதுங்களா? அதனால் பொதுவாகவே ஒரு விதத்தில் இது சிம்ம ராசிக்கு சிறப்பான மாற்றங்களை தரக்கூடிய கடனாகவே அமையும். அதனால் தப்பு கிடையாது. கடன்லேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கடன் சுமையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீண்ட நாளாக கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டம் ஒரு விதத்தில் பணம் சேரக்கூடிய அந்த ஒரு நிலை, கடனை அடைச்சிட்டு மீண்டு வெளியே வருவாங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கை, அமைதியான ஒரு நிலை, பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே அந்த இடத்துல இருக்காது. சுவர் தொடர்பு ஏற்படுறதுனால பல பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், மன நிம்மதி, எதிர்ப்பு, போட்டி, தொழிலில் போராமை, இது எல்லாமே நீங்கும். நல்லதொரு வேலை அமையும். அப்போ வெற்றிகரமான ஒரு சரியான சந்தர்ப்பமும் சரியான நேரமும் கூட இது. அதனால் சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு குரு பகவான் பார்க்கக்கூடிய அந்த இடங்கள் வலுப்பெறுவதன் மூலம் அதீத யோகம், அதிர்ஷ்டம் உண்டு. ஏன்னா குரு பகவான் 10ல் இருக்கிறது ஜீவனஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசியில் இருக்கார். அவருடைய பார்வைப்படும் இடங்கள். அதே மாதிரி 2ஆம் இடமான கன்னியில் குருவின் 5ஆம் பார்வை, ஆல்ரெடி கேது இருக்கார். அப்போ கேதுவுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, ஆன்மீகம், மாற்றங்கள் உண்டு. கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது யோகம், அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஒரு விதத்தில் பொருளாதார மாற்றம் கண்டிப்பாக இந்த சிம்ம ராசிக்கு உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் குடும்பம் அமைவது அற்புதமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கும்பராசியில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய சனி இருக்கார். அப்போ 6ஆம் இடம் குரு பார்வை வர்றதுனால சனியின் தொடர்புகள், தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள், வாழ்க்கை துணை முன்னுக்கு பின் முரணாக சில இடங்களில் பேசினாலும் உங்களுக்கு எப்பவும் இணங்கி கட்டுப்பட்டு இருப்பாங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எதை பற்றியும் பெருசாக இந்த இடத்துல கவலைப்பட வேண்டிய அமைப்பே கிடையாது. சனி 8ல் இருந்தாலும் அவர் சில அலைச்சலை கொடுத்தாலும் கூட அது நன்மையே முடியும். நன்மையில் போய் முடியறதுனால அதை பற்றி நீங்கள் பெருசாக திங்க் பண்ணவே தேவையில்லை. அதனால் இப்போ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடியதாக தான் இருக்கும். பொருளாதார மாற்றத்தை தரும். தொழில், வியாபாரம், வேலை உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஒரு விதத்தில் வாக்கு வருமானம் நல்ல நிலையில் இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர். அப்போது 5, 8க்கு பொறுப்பேற்றுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையே தரும். ஒரு விதத்தில் குரு பகவான் சிம்ம ராசிக்கு சரியான ஒரு அமைப்பு, நன்மை செய்யக்கூடியவரே. அதனால் இந்த குரு பயிற்சி பொருளாதார மாற்றத்தை கொடுக்கும், காதலில் வெற்றி கொடுக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும், நல்ல வாழ்க்கையில் வளர்ச்சி, வெளிநாடு தொடர்புகள் வெற்றியை தரும், நல்ல முன்னேற்றம் உண்டு. வெளிநாடு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மாற்றங்களுக்குரிய காலகட்டமாக இருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு இது யோகத்தையே தரும். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் கூடுதல் தகவலோடு சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.